ராசி என்பர்களே, பணம் வருமா, செலவு அதிகரிக்குமா, குடும்ப நிலைமை எப்படி, உங்கள் ஆரோக்கியம் எப்படி, பொருளாதார நிலைமை எப்படி, பூரட்டாதி மாதம் September 2024 கவனமாக நீங்கள் இருக்க வேண்டுமா, என்னென்ன கிரக பேச்சிகள் கிரக மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, நன்மையா தீமையா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கள்ளங்கடமற்ற துளாராசி என்பர்களே, ஏற்ற இறக்கம் பார்க்காமல் சிறுவர்கள் பெரியவர்கள் என்று பார்க்காமல் அவர்களுக்கேற்றமாறு இறங்கி பழகக்கூடியவர்களே, மற்றவர்கள் கதைப்பதை நின்று ஆறாமற பொறுமையாக கேட்டு பதில் சொல்லக்கூடிய துளாராசி என்பர்களே, உங்களுக்கு September மாதம் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் நிறைந்ததாக இருக்குமா, வருமானம் வருமா என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோவின் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் வீடியோக்குள்ள சிவப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாகவும் ஜாதகம் கையும் மற்றும் ஜாதகத்துடன் ஒப்பிட்டும் போடப்படுவதுடன் மாத ராசி பலனும் மற்றும் ராசி கிரக பேச்சு பலன்கள் போன்றன மாற்றங்கள் போன்றன போட்டு வருகின்றேன். ஆன்மீகம் சம்பந்தமாகவும் போடப்படுகின்றது. மற்றும் எனது Vasiragi Astrology சேனலில், இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல், Vasiragi Astrology சேனலில் நீங்கள் ஜாதகம் சம்பந்தமாக நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். மற்றும் அதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் ஒவ்வொன்று சம்பந்தமாகவும் திருமண தடைகள் சம்பந்தமாக சகலவற்றையும் Vasiragi அஸ்ட்ராலஜியில் பார்க்கலாம். இதில் Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனலில் கைரேகை சம்பந்தமாக பார்க்கலாம். ஒட்டு கேள்வி மட்டும் இலவசமாக இந்த வீடியோவின் கீழே உள்ள கொமானின் எழுதி கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணி பகிர்ந்துட்டு கொமான் மூலம் இலவசமாக உங்கள் சம்பந்தமாக ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கவும் பதில் கிடைக்கும். மற்றபடி முழுமையாக ஜாதகம் கைரேகை கேட்பதென்றால் எனது போன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். துளாராசி அன்பர்களே, துளாராசியில் பிறந்தவர்களுக்கு September மாதம் செலவுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும் என்றாலும் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். வருமானமும் வரும், அதே நேரம் செலவும் வரும். வருமானத்தையும் விட செலவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது உங்களை கவலையடைய செய்யும். இது தவிர உங்கள் உடல்நல பிரச்சனைகளையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நீங்கள் கவனக்குறைவாக இருந்து நீண்ட நாட்களாகிவிட்டன. ஆனால் இப்போது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் துளாராசி என்பர்களே. ஏனெனில் உடல்நல பிரச்சனைகள் உங்களை எல்லா பக்கங்களில் இருந்தும் சூழ்ந்து கொள்ளலாம் மற்றும் உங்கள் சிறிய கவனக்குறைவு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் துளாராசி என்பர்களே. தொழிலை பற்றி பேசுகையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமானது. தொழிலில் உங்களுக்கு சாதகமான பலன்களே ஏற்படும். உங்கள் கடின உழைப்பு வெற்றியின் மூலம் பலனளிக்கும் துளாராசி என்பர்களே. கடின உழைப்புக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வேலையில் மாற்றம் செய்ய வேண்டிய நேரமும் இதுதான். ஆனால் இப்போதைக்கு எந்த புதிய மாற்றத்தையும் தவிர்த்துவிட்டு நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருங்கள். அதுவே உங்களுக்கு நல்லது துளாராசிக்காரர்களே. வியாபாரம் செய்பவர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் வர வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவீர்கள். அது எதிர்காலத்திலும் உங்களுக்கு பயனளிக்கும். அரசு துறையிலும் லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத காரணத்தால் ஈகோ மோதல்களும் ஏற்படலாம். திருமணமான மாணவர்களை பற்றி பேசினால், நீங்கள் திருமணமாகி இருந்தால் கணவன் மனைவிக்கிடையில் மாத தொடக்கத்தில் இருந்து இரண்டாவது வாரம் வரை, மாத தொடக்கத்திலிருந்து இரண்டாவது வாரம் வரை உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதன் பிறகு ஓரளவுக்கு நிலைமை சீரடைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையில் சிறிது கருத்து வேறுபாடுகள், மனச்சஞ்சலங்கள், ஒற்றுமைகள் ஏற்படும். அதன் பிறகு இரண்டாம் வாரத்துக்கு பிறகு உங்களுக்கு கான ஒற்றுமையின்மை சீரடையும். உங்களுக்கு இடையிலான அன்பு அந்யோன்யம் பெருகும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதும் யோசித்து கதைப்பதும் உங்களுக்கு சிறந்த மாதமாகும் துளாராசி என்பவர்களே. மாணவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய தயாராக இருக்க வேண்டும். பரீட்சைக்கு கடினமாக உழைக்க வேண்டும். எனவே படிப்பில் முழுமையான கவனம் செலுத்த தொடங்குங்கள். கவனம் செலுத்துவதன் மூலம் ஜெயிக்கலாம். அதாவது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் படிப்பு துளாராசிக்காரர்களே. இந்த மாதத்தில் படிப்பதற்கு தடைகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் உங்களின் விடாமுயற்சியால் வெற்றியை அடைவீர்கள் துளாராசி என்பர்களே. கடின உழைப்பு எடுத்தீர்கள் என்றால், முயற்சி எடுத்தீர்கள் என்றால், படிப்பை கூட நேரம் படிப்பதன் மூலம் உங்கள் வெற்றியை ஏற்படுத்திக் கொள்ளவும்.
குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கான பரிகாரம் கடைசியாக சொல்லுவேன், நீங்கள் அதை செய்யுங்கள் அனைவரும் துலா ராசி என்பர்களை. சரி, குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு. இது மட்டுமே நீங்கள் திருப்தியுடன் தோன்றும். மற்றும் உங்கள் தன்னம்பிக்கையை பேணுவதில் முக்கியமான அனைத்து பணிகளிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த மாதம் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்த இடத்தை விட்டு இடம்பெயர வேண்டிய மாதமாம் இந்த மாதம். வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக இருக்கவும். உங்களுக்கான பரிகாரம் வந்து துளாராசி என்பர்களே, சப்ரேட் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பரிகாரத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள். வெள்ளிக்கிழமை கன்னி பூசை செய்ய வேண்டும். கன்னி தெய்வங்களுக்கு பூஜை செய்யலாம், இல்லாட்டி கன்னி பூசை செய்ய வேண்டும். அடுத்தது வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது துளாராசி என்பவர்களுக்கு நல்லம். ஏலாதவர்கள் வெள்ளிக்கிழமையில் கோயிலுக்கு போய் வந்து சுத்தபத்தமாக வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வடிவாக கடவுளுக்கு பூக்கொண்டை கொடுத்து அர்ச்சனை செய்து, வெள்ளை பூக்கொண்டை கொடுத்து அர்ச்சனை செய்து வரவும். சூரிய நமஸ்காரம் விடிய ஒழும்பி செய்யவும் துளாராசி அன்பர்களே. உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் நீசம் பெற்றிருந்தால் அந்த கிரகத்தையும் சேர்த்து அந்த கிரகத்துக்கான தெய்வத்தையும் சேர்த்து வணங்கி வருவதன் மூலம் துளாராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகும் பிரச்சனையிலிருந்து கடவுள் காப்பாற்றுவார். கடவுளை நம்பியோர் கைவிடப்படர். நீங்கள் உங்களின் குல தெய்வ வழிபாட்டையும் செய்து வாருங்கள், உங்களுக்கு நன்மை ஏற்படும் துளாராசி அன்பர்களே. ராசிக்கு அடுத்த வீடியோவில்.